Hi friends, welcome to Muppadai Defence Academy. R R B N T P சிக்கான vacancy release ஆயிருந்தது, notification release ஆகி எவ்வளோ வேகன்சி, என்ன எக்ஸாம் ப்ரொசீஜர் எல்லாமே நம்ம டீட்டெயிலாக நோட்டிஃபிகேஷன் வீடியோ டீட்டெயிலாக அரேஞ்ச் பண்ணியிருந்தோம். ஓகேங்களா? அப்போ அந்த அந்த வீடியோலேயே நம்ம சொல்லியிருந்தோம், நம்ம நோட்டி இந்த என்டிபிசிக்கான பேட்சஸ் ஸ்டார்ட் பண்றோம். என்னைக்கு ஸ்டார்ட் பண்றோம்? வர்ற வெனஸ்டேல இருந்து இருபத்தி ஒன்பது பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல இருந்து நம்ம என்டிபிசிக்கான பேட்ச் வந்து ஸ்டார்ட் பண்றோம். எங்களுடைய பேட்ச் எப்படி போகிறது? ரெகுலர் கிளாஸஸ், ஓகேங்களா? வீக்லி ரெகுலர் கிளாஸஸ், வாரந்தோறும் அன்னைக்கு நடத்தக்கூடிய டாபிக் டெஸ்ட், ஓகேங்களா? கம்பல்சரி ஒரு டெஸ்ட் இருக்க போது டெஸ்ட் வந்து நம்ம வந்து ஃபர்ஸ்ட் டைமா சிபிடி மெத்தட் தான் வைக்க போறோம். ஓகேங்களா? சிபிடி மெத்தட் தான் நம்ம வைக்க போறோம். இதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா நமக்கு சென்ட்ரல் கவர்மெண்ட், ஓகேங்களா, N T P C, group D, S S C G D, central government இருக்கக்கூடிய எல்லா எக்ஸாம்ஸுக்கும் தனியா முப்படை சார்பா தனியா ஒரு கேம்பஸ் போட்டிருக்கோம். அந்த கேம்பஸோட டீட்டெயில் தான் அன்னைக்கு சொல்லிடுறேன். ஓகேங்களா? என்டிபிசிங்கிறது ஒரு ஒரு நல்ல ஜாப் வேகன்சி. வரிசையா வந்து ஆர்ஆர்பில இருந்து நிறைய நோட்டிபிகேஷன், ஓகேங்களா? ஆர்பிஎஃப்ல ஆரம்பிச்சது நோட்டிபிகேஷன், ஆர்பிஎஃப், அடுத்து group D, R P F, P C, S I. Last year ஒரு என்டிபிசி இருந்தது, கிராஜுவேட் அண்டர் கிராஜுவேட் வந்திருக்கு. இப்போ இது கிராஜுவேட் வந்திருக்கு, திருப்பி அடுத்து அண்டர் கிராஜுவேட் வரப்போகுது. அதனால ரெகுலரா படிக்கிறவங்க தயவு செஞ்சு ஃபாலோ பண்ணிக்கோங்க. இதை நான் இப்பதான் அவேர்னஸ் கொடுத்து பாக்குறேன்னா தயவு செஞ்சு கிளாஸ் ஜாயின் பண்ணி படிச்சுக்கோங்க. ஓகேங்களா? முப்படையுடைய அந்த சென்ட்ரல் கவர்மெண்ட் கேம்பஸ்க்கான அட்ரஸும் நம்ம சென்ட்ரல் புதிய சென்ட்ரல் கவர்மெண்ட் எப்படி இருக்குங்கிறத நான் சொல்லிடுறேன். ஓகேங்களா? இப்போ மாதனூர், ஓகேங்களா, Muppadai block, Madhanur, Agaram road, Pullur post, சரி Pallur post, Tirupattur district, Thirumalaikuppam area. ஓகேங்களா? திருப்பத்தூர் டிஸ்ட்ரிக்ட் அமைஞ்சிருக்கு, திருமலைக்குப்பம் ஏரியா, அகரம் ரோடுன்னு சொல்லுவாங்க. மாதனூர் தான் அதோடைய கரெக்ட் அட்ரஸ். ஓகேங்களா? அங்க இருந்து நீங்க அப்படி இருந்தா எனக்கு அட்ரஸ் தெரியுங்கிற பட்சத்துல நீங்க கால் பண்ணி தெரிஞ்சுக்க வேண்டிய number six three six nine five three six five zero த்ரீங்கிற நம்பருக்கு கால் பண்ணலாம். ஓகேங்களா? உங்களுடைய கேம்பஸை பொறுத்த வரைக்கும் இதுதான் வந்து பாத்தீங்கன்னா ஃபுட் அண்ட் ஹாஸ்டல். எப்படி நம்ம முப்படையுடைய மற்ற மூன்று கிளைகள் இருக்கோ அதே பேட்டர்ன்ல தான் இங்கேயும் hostel with food, accommodation with ஃபுட்டோட ரெகுலரா நம்ம ப்ரொவைட் பண்றோம். ஓகேங்களா? அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா கிளாஸ் ரூம், ஓகேங்களா? கிளாஸ் ரூம் நார்மலா எப்பவும் போல ரெகுலர் கிளாஸஸ் வித் அன்னைக்கு அந்த வீக்ல என்ன நடந்ததோ அது டெஸ்ட் ஃபாலோ பண்றோம். அதுக்கப்புறம் பிசிக்கல், ஓகேங்களா? குரூ என்டிபிசி பொறுத்த வரைக்கும் பிசிக்கல் இல்லை, நம்ம ஜிடி அப்புறம் குரூப் டிக்கு விருப்பப்படுறவங்க பிசிக்கலுக்காக பிசிக்கல் கிரவுண்ட். அதுக்கப்புறம் ரொம்ப முக்கியமா ஃபர்ஸ்ட் டைம் இன் தமிழ்நாட்டுல நம்ம சிபிடி, ஓகேங்களா? சிபிடியை நம்ம என்ன பண்றோம் அப்படின்னா எக்ஸாம்ஸ் கண்டக்ட் பண்ண போறோம். நீங்க விருப்பப்படுறவங்க சிபிடில என்ன பண்ணிக்கலாம், டெஸ்ட் எழுதி ஃபாலோ பண்ணிக்கலாம். ஏன்னா அங்க போயிட்டு ஃபர்ஸ்ட் டைமா சிபிடி எழுதும் போது நிறைய பதற்றம் இருக்கிறது. ரெகுலர் நம்ம பிராக்டிஸ் பண்ணக்கூடிய டெஸ்ட் சிபிடி ஃபார்மேட்ல நம்ம பண்றோம். ஓகேங்களா? இதுதான் நம்ம முப்படையோடைய டிஃபென்ஸ் கோச்சிங் சென்டருக்காக நமக்கு இந்த சென்ட்ரல் கவர்மெண்ட் செக்டாருக்காக தனியா ஒரு கேம்பஸ் வந்து அலோகேட் பண்ணியிருக்கோம். ஓகேங்களா? இப்போ என்டிபிசிக்கு இன்னும் நிறைய பேர் படிக்கணும். எளிமையான ஒரு தேர்வு தான், ரொம்ப கடினம் அந்த மாதிரி நினைக்காதீங்க. அதோடைய பேட்டர்ன் என்ன எக்ஸாம்ங்கிறத டீட்டெயிலாக நம்ம அடுத்தடுத்த வீடியோல நம்ம பேசலாம். ஓகேங்களா? Thank you.